மைசன்.
டேய் தகப்பா, உனக்கு அடுக்குமாடா.
நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
டேய், நீ வீட்டுக்கு வா, உன்னை நான் பேசிக்கிறேன்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நீலச்சந்திரகுமார் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம் தோழர், வணக்கம் தோழர்.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு, ராமதாஸுக்கும் anbumaniக்கும் ஒரே மேடையில அப்படியே ஒரு சண்டை வந்துடுச்சு. அவர் அவருடைய மகள் வழி பேரன் முகுந்தனை வந்து இளைஞரணி இளைஞர் சங்கம்னு சொல்றாங்க, அவருடைய தலைவராக நியமிக்கிறார். உனக்கு துணையாகத்தான் அப்படின்னு சொல்றாரு, எனக்கு தேவையில்ல அப்படின்னு ஒரு கையிலேயே ஒரு மைக் வச்சுக்கிட்டு தேவையில்ல அப்படின்றாரு. அப்போ வெறும் நான்கு மாதம் தான் ஆயிருக்குது கட்சிக்குள்ள வந்து, அதுக்குள்ள ஒரு மாநில பொறுப்பா anbumaniயுடைய கேள்வி நியாயமானது தானே?
தோழர், இன்னைக்கு நடந்துருக்கிற பிரச்சனை வந்து நம்ம ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கலாம். அது ஒன்று, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரிக்கிறதுக்கான சொத்து உண்மையிலேயே நினைச்சு பார்த்தோம்னா சொத்து பிரிக்கிற பிரச்சனை.
சொத்து பிரி
பொண்ணுக்கு ஒரு பாகம், பையனுக்கு ஒரு பாகம். பையனுக்கு பிறந்திருக்கிறது மூணு பொண்ணுங்க, அதாவது anbumaniக்கு வந்து மூணு பெண்கள், ஆண் வாரிசு கிடையாது. பொண்ணுக்கு தான் வந்து ஆண் வாரிசு இருக்குது. அதுதான் முகுந்தனை நமது தமிழ் குடி தாங்கி ஐயா வந்து அந்த ஆண் வாரிசு தான் முன்ன கொண்டு வரணுன்ற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறாரு.
anbumaniக்கு அடுத்த ஒரு ஆண் வாரிசு.
சொத்து பிரிக்கிற பிரச்சனை தான் இது ஒண்ணு. அடுத்தது கட்சி ரீதியா இதை நம்ம பாக்குறோம் அப்படின்னா சட்டப்படி பார்த்தா தலைவர் வந்து anbumani தான், இவர் நிறுவனர் தான், தலைவருக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்குது. வெளியே போ வெளியே போன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே இவரால வெளியில போக முடியாத அளவுக்கு தான் அன்னைக்கு தொண்டர்கள் எல்லாருமே வந்து எல்லாருமே கோரப்பட்டுக்கிறாங்க.
ஆனா மேடையில சொல்றாருல, பனையூர்ல ஒரு அலுவலகம் திறந்திருக்கிற, போன் நம்பரை கொடுக்குறேன், எல்லாம் அங்க வந்துருங்கன்றாரு.
அது பனையூர் அலுவலகத்தோட அங்கதான் டால்பின், அந்த மீனை பிடிக்கிறதுக்காக தான் எல்லாரையும் அங்க வாங்க அங்க வாங்கன்றாங்க. ஆல்ரெடி இந்த மீன், இந்த டால்பின், anbumani என்ற டால்பின் வந்து பாஜகவினுடைய தூண்டில உட்காந்து இருக்குது. இப்ப அப்பாக்கும் பிள்ளைக்கு என்ன பிரச்சனைனா, பாஜக சொல்லுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒண்ணு கூட இரு, இல்லையா ஜெயிலுக்கு போ. அந்த கேத்தன் சுகாதார செக்ரட்டரி கேத்தன் கேஸ் இருந்தா இல்லையா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வீட்டுல இருந்தே எடுத்தாங்க, ஆயிரத்தி முந்நூறு கிலோ தங்கம் எடுத்தாங்க. அப்ப சுகாதாரத்துறை அமைச்சர் நம்ம டால்பின்
அந்த இந்து ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு
அந்த காலேஜ் பர்மிஷன் கொடுக்கும்போது தான் அவர் அவர் மேல வந்து சிபிஐ வழக்கு அப்படி இருக்குது. அந்த சிபிஐ வழக்கு வச்சிருந்தா பிஜேபி இந்தா ரெடி ரெடி ரெடி, எப்படி எடப்பாடிக்கு கொடா நடை வழக்கு மேலே வச்சிருந்து தலைக்கு மேலே கத்தி வச்சுன்னு சுத்திட்டு இருக்கிறாங்களோ அதே மாதிரி இவருக்கு மேலே வச்சுன்னு சுத்திட்டு இருக்கிறாங்க. அப்பா என்ன பண்றாரு, அதெல்லாம் தெரியாது, நீ சிபிஐ கூடனா போ, நீ ஜெயிலு கூடனா போ, நான் பாஜக கூட இருந்து தப்புன்னு சொல்லிட்டு நான் என் கட்சியை காப்பாத்திக்கிறதுக்கு நான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அதிமுக கூட போனா சட்டமன்ற தேர்தலில் கொஞ்சம் சீட்டாவது வாங்கலாம், போன முறை கூட வாங்கியிருக்கிறோம், பிஜேபி கூட போனா எதுவுமே கிடைக்காது.
தோழர், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபுல்லா அவங்களுக்கு சரிவு தான். அதிமுக ஒரு கூட்டம் தான் எம்பி இதுல வச்ச நாடாளுமன்ற தேர்தலில் நின்னாங்க. ஏழு தொகுதி அவங்க நின்னாங்க. அப்போ ஏழு தொகுதியில் ஜீரோ.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு அவங்க சேர்ந்த நேரமும் என்னவோ தெரியல, ரெண்டாயிரத்தி பதினொன்று கலைஞரை கூட எதிர்கட்சியா கூட திமுக இல்லாத அளவுக்கு காலி பண்ணிட்டார். அதுக்கப்புறமா மிக ஒரு மோசமான சோசியல் இன்ஜினியரிங் எடுத்தார். தலித் அல்லாத ஒரு கூட்டணி உருவாக்கினார். ராமதாஸ் செஞ்ச மிக மோசமான ஒரு இழிவான செயல் அவரோட வாழ்க்கை ஃபுல்லா இருக்கும், வரலாற்றுல பொறிச்சு நிற்கும்னா இந்த ஒரு மோசமான ஒரு கேவலமான செயல் தான். அந்த பாவங்கள் இன்னைக்கு புள்ள வடிவத்துல வந்து மொத்தமா நிக்குது. ஒரு பாவம் இல்ல, இருபத்தோரு அப்பாவி வன்னியர்கள் சுட்டு கொல்லப்பட்டதுக்கு தாம் பிள்ளைக்கு தான் சொத்து சேர்க்கணும்னு சேர்த்தார் இல்லையா? குரு சாக போழக்க கிடக்கும் போது ஹாஸ்பிட்டல்ல பணம் கட்டி தான் அந்த ஆள் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருப்பான். அந்த ஆள் பாவம் சுத்துதா? ஏழை தலித் மக்களுடைய குடிசைகளை கொளுத்துன அந்த குச்சி கொளுத்திங்களுக்கு அந்த பாவம் சும்மாவிடுமா? எல்லா பாவமும் சேர்ந்து நிக்குது. இந்த பேட்டில் ஒரு டைலாக் வருவேன், ரஜினி கடைசியா ஒன்று சொல்லுவாரு, எவ்வளவுதான் வந்தாலும் நீ திருந்தல, கடைசியா விடாதே, உன்னை பாவம் விடாதே, உன்னை சுத்தி தானே வந்து சேரும்ல. அதே மாதிரி இன்னைக்கு புள்ள வடிவத்துல வந்து நிக்குது.
இல்ல, எனக்கு என்னன்னா முகுந்தன் வந்து நான்கு மாதம் தான் ஆயிருக்குது, அவருக்கு வந்து ஒரு மாநில பொறுப்பு போடக்கூடாது அப்படின்னு anbumani சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குதா இல்லையா?
தொடர் கட்சி ரீதியா பார்த்தோம்னா இதெல்லாம் நியாயம் தர்மத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறவர்களாம் ராமதாஸ் கிடையாது. அவருக்கு என்ன நியாயம் தர்மம் தெரியும்னு நினைக்கிறீங்க? நான் நான் அப்படின்றாரு, அதுல தெரியலையா எவ்வளவு அகந்த பிடிச்ச ஒரு மனிதர்னு. நாங்க தான் அந்த கிட்ட இருந்து எல்லா விஷயத்திலும் நாங்க அவர் கூட பார்த்துருக்கிறோமே. இன்னொரு ஒரு செயற்குழு கூட்டத்துல உம் உம் இப்படி ஒரு ஒரு அப்பாவி இளைஞர்களை சத்திரன்னா யா எப்படி இருக்கணும், தோலை நிமித்து எவ்வளவு தூரம் ஒரு அப்பாவி இளைஞர்களை படிக்க வைக்கல தொடர் இருந்தாலும்.
சத்திரியன்னா சத்திரியன்னா அப்படி தோலை தூக்குது,
உண்மையிலே சொல்ல போனா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க கூட இருந்த அதே வன்னி இளைஞர்கள் சமகாலத்துல வாழ்ந்தவங்க எல்லாம் இன்னைக்கும் அதே கட்டட வேலை செஞ்சுக்கின்னு சுண்ணாம்பு அடிச்சுக்கின்னு இதை தான் வந்துட்டு இருக்கிறான். ஆனா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிறைய தலித் மக்கள் வந்து இன்னைக்கு எவ்வளோ பேர் பட்டம் படிச்சு வெளில போயிருக்கிறான். ஆனா சொந்த மக்களை ஏமாத்துற ஒரு மாபெரும் அயோக்கிய தலைவராக தான் ராமதாஸ் இருந்திருக்கிறார். இப்ப நாம வந்து அவங்க கட்சி பத்தி சொல்றதுக்கோ ஒன்னத்துக்கோ இல்லை. இன்னைக்கு அவர் சொல்றாரு, என் கட்சி நான் சொல்றதுதான் நீங்க கேட்கணும் அப்படின்றாரு. அப்படித்தானே மத்த கட்சியிலையும்? அப்ப மற்ற கட்சியில மட்டும் நீ துணை முதல்வர் ஆகக்கூடாது, நீ இந்த பொறுப்புக்கார கூடாது, நீ ஏன் ஒட்டுற, இப்போ உனக்கு வலிக்குதா, உனக்கு தெரியுதா,
துரைமுருகனுக்கு துணை முதல்வர் கொடுத்திருக்கலாமே அப்படிலாம் சொன்னாங்கல்ல.
அதெல்லாம் சொல்லுவாரு. அது வந்து ஒரு ஜனநாயக ரீதியா அவர் கேட்கறது கிடையாது. ஜாதி பாசம் எல்லா இடத்துலயும் வெறும் சாதி மதம் இந்த மாதிரியான ஒரு போதைய ஊத்தி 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 தான் இவர் வளர்த்து வந்தார் தாம் புள்ளைய. இன்னைக்கு தாம் புள்ள எதிர்த்து நிக்குது. இந்த இத்தனை வருஷமா எவ்வளோ பேர் கட்சியில் விட்டு நீக்கியிருப்பார், எத்தனை பேர் நீக்கியிருப்பார். அப்படி நீக்கப்பட்டவங்களை இவரே என்ன பண்ணுவாரு, கத்தி தூக்கி வேட்ட சொல்லுவார். இந்த சைல நடந்திருக்குது. இப்போ anbumani வெளில போறாரு பணியூருக்கு, யாரை விட்டு வேட்ட சொல்லுவேன்?
இப்ப anbumani வெளியே போறாரு, அவர் கூட தான் நிறைய பேர் போறாங்க. இப்ப கட்சி உடையும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல தோழர், அவரோட காலமே முடிஞ்சு போச்சு. இது ஒரு விஷயத்துல பாக்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இது வந்து பிராக்சி கம்பெனி மாதிரி பிள்ளைக்கு வந்து ஒரு புதிய கம்பெனியை உருவாக்கி கொடுக்குறாருன்ற மாதிரி இந்த நாடக கபடதாரியை நம்ம அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூலும் பார்க்க வேண்டிய அவசியம் இது. ஏன்னா எந்த நேரத்திலையும் ராமதாஸ் வாயிலிருந்து உண்மையே வந்தது கிடையாது. பொய்யினுடைய ஒரு உருவம், வெறும் அரசியலுக்காக எந்த படுபாதக செயலும் செய்யக்கூடிய அவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு நபர். பல இடங்களை தொடர் எத்தனை கொலைகள், எத்தனை குடிசை எரிப்புகள், எத்தனை கலவரங்கள் எல்லாத்தையும் ரொம்ப சாதாரணமா அமைதியா உட்காந்து செஞ்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்காருவாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, இலங்கை தமிழர் பாதுகாப்பு மாநாடு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வேலூர்ல நடக்குது. என் தலைமையில் தான் நடக்குது. அப்போ அப்ப எல்லாருமே இலங்கை தமிழர் பாதுகாப்பு அமைப்புல இருக்கிறோம். மதிமுகல இருந்து கம்யூனிஸ்ட்ல இருந்து எல்லாரும் இருக்கிறோம். அப்போ பாமகவும் இருக்குது. நாங்கள் தான் ரூம்லாம் போட்டு உட்கார வைக்கிறேன். இவர் டாக்டர் ராமதாஸ் வந்து உட்கார்றாரு. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு வரோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, தம்பி அந்த தேமுதிக காரங்களுக்கு கொடி கம்பத்து எல்லாத்தையும் வெட்டி போடணும்பா. அப்படி எங்களுக்கு அதிர்ச்சியாச்சு. ஒரு ஜனநாயக நாட்டுல இன்னொருத்தன் கட்சி கொடியை வெட்டி போடணுன்ற இந்த வன்மம் பிடிச்சோன்னு நம்ம என்ன நினைக்கிறது? நாங்க அப்பதான் அவர் கூட கூட பழகுறோம் இலங்கை தமிழர் பாதுகாப்பு கூட்டு இயக்கத்தின் சார்பா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பக்கா எதிரி தானே, அந்த பத்தி எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனா அந்த வாயில இந்த வார்த்தை அப்படியே பகிரங்கம் எல்லாரும் உட்காந்துருக்கோம், எல்லாருமே தலைவர்கள் உட்பட எல்லாருமே இருக்கிறாங்க அந்த வார்த்தையை. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு அந்த ஒரு என்ன சொல்றது ஆதிக்க மனப்பான்மை அந்த மாதிரியான ஒரு நபர் அவர். அப்ப இப்போ வந்து பிள்ளைக்கு நோவுது, வலிக்குது, குத்துது, கொடையுதுன்னா என்ன பண்ண முடியும்? செஞ்ச பாவம் ஒட்டு மொத்தமா சேர்த்து புள்ள வடிவத்துல நிக்குது. ஒண்ணு தூக்கி சிபிஐல உள்ள போடுவாங்க, இல்ல உன் கூட வந்து சாகணும், ரெண்டு தான். இப்போ நம்ம சமீபத்துல நேத்து நினைக்கிறேன், முதல் நேத்து நினைக்கிறேன், அமைச்சர் சிவசங்கர் பேசினார்ல, பதிமூன்றரை சதவீதத்துக்கு மேல வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுல அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா பத்தரை சதவீதம் போ இவர் போராடி நிற்கிறார். வெறும் நம்பர் அரசியல். அப்ப இந்த மக்களை எந்த அளவுக்கு ஒரு முட்டாளாக்கிறதுக்கு முற்பட்டு இருக்கிறார் தொடர்ச்சியா.
இல்ல, ஆனா நம்புறாங்க இல்லையா ராமதாஸையோ anbumani யோ கட்சிக்காரங்க, மக்கள், வன்னியர் மக்கள்
ஜாதி ரீதியா மட்டும்தான் தொடர் அவரை வந்து அவரால் வந்து அந்த மக்களை ஒருங்கிணைக்க முடியும். இந்த மக்கள் படிப்பறிவு இல்லாம இருக்கிறதுனால, ஏழை கூலி தொழிலாளிகளா இருக்கிறதுனால ஏதோ இவர் சொல்றதை நம்பின்னு உட்காந்துருக்கிறாங்க. ஆனா எதிர்காலத்துல இது எல்லாம் அப்படியே தலைகீழா மாறி ஒரே ஒரு கட்சிக்காரன் கூட pattali makkal katchiயில இருக்கவே மாட்டான். ஏன்னா கொள்கை எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டார், பிள்ளைக்காகவே புதைச்சிட்டாரு. மீதி இருக்கிறத இன்னைக்கு மகன் வந்து சமாதி கட்டிட்டு போய் வா தகப்பனே போய் வான்னு சொல்லிட்டார்.
பிள்ளைக்காக அப்படின்னு சொல்றீங்களே, ராமதாஸ் வந்து அவருக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்கும் இல்லையா? anbumani தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க சொல்றீங்க.
anbumani எப்போ தலைவரானாரோ அன்னையிலிருந்து அவர் தான் வந்து எல்லாத்தையுமே முடிவு எடுத்துன்னு வர்றார். கூட்டணி வைக்கிறதுல இருந்து எல்லாமே. அவருடைய பிஹேவியர் நீங்க பாருங்களேன், ஏதோ லண்டன்ல இருந்து அப்படியே பிறந்து வந்த மாதிரி மக்களோட கனெக்டே ஆக மாட்டார். ஒரு திருமண நிகழ்ச்சியில கூட மேலதான் நிற்பார், மீதி பேர் எல்லாம் வந்து கீழே தான் பார்த்துருக்கீங்களா?
பார்த்தோம் பார்த்தோம் வீடியோ பார்த்தோம் பார்த்தோம் வீடியோ பார்த்தோம்.
அதை எல்லாருமே கீழே இருந்து அவங்களை வாழ்த்திட்டு போகணும். இப்படி எங்கன்னா நடக்குமா? அப்ப நீ என்ன மக்களை நேசிக்கிற? ஏய் நீ மேல வந்தீங்கன்னா நோய் என்ன பரவாயில்ல போடா டேய் போடா
எல்லாம் அப்படியே கீழே வந்து அப்படியே போறாங்க வாழ்த்து.
அப்படியே. இது மாதிரி எங்கன்னா ஒரு தலைவர் பார்ப்பீங்களா?
மாற்றம் முன்னேற்றம் டிஜிஎஸ் தினகரன் மாதிரி ஒன்று போட்டுக்கின்னு மைக்கு போட்டுக்கின்னு இப்படி ஒரு இதெல்லாம் வந்து போல செய்தல் காப்பி அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி மட்டும்தான். இவங்களை மக்களுக்கிட்ட சந்திச்சு மக்களுக்கிட்ட இருந்து அரசியலை கத்துக்கின்னு மக்களுக்கு உண்டான அரசியல் என்னைக்குமே இவங்க பண்ணது கிடையாது. வெறும் எதிர்ப்பு அரசியல், ஜாதி அரசியல், பெட்டி அரசியல், இதை தவிர அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. இன்னைக்கு அந்த பெட்டி வாங்கி வாங்கி இன்னைக்கு சவ பெட்டி ஆயிட்டாரு அவரு.
ஆனா அதுல இப்ப ராமதாஸா அன்புமணியாங்கிற இடத்துல ராமதாஸ் வந்து பிஜேபி விட்டு வெளியே வந்துடலாம், அது நமக்கு நல்லது இல்லை. போன பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடியே சொன்னாரு, நம்மளுடைய கட்சிக்காரர்கள்லாம் பிஜேபிக்காரங்க தூக்குறாங்க, விலைக்கு வாங்குகிறார்கள் அப்படிலாம் சொன்னார். இவங்களோட பிரியறது தான் நமக்கு நல்லது அப்படிலாம் சொன்னார். அதையும் மீறி anbumani கொண்டு வந்து பிஜேபியோட சேர்த்து விட்டார். எதுவுமே ஜெயிக்க முடியறது இல்லை. கடைசி நேரத்துல கூட ஒரு டஃப் கொடுத்துருந்தா அவருடைய மனைவி, அவங்களும் கூட ஜெயிக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருந்திருக்குது. அப்போ anbumani வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சேர்த்து அக்ரிமெண்ட் போட்டு வந்திருக்கிறார். இப்ப ராமதாஸ் பிரியணும் அப்படின்னு சொல்றார். இப்படி இந்த ஒரு அரசியல் முரண்பாடும் உள்ள இருக்குல்ல.
அதுதான் anbumani நைட்ல உட்காந்து எழுதிட்டுக்கிறாராம், அப்பா நீ அதிமுக பக்கம் போறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்கிற, நீ அங்க போனீங்கன்னா நான் ஜெயிலுக்கு தான் போகணும், பிஜேபிக்காரன் விட்டு வைக்க மாட்டான். இதுதான் அப்பனுக்கும் பிள்ளைக்கும் நடந்த சண்டை.
இங்க சென்னையில தான் anbumani வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டாரு அண்ணா அண்ணாமலை. உட்காந்து நைட்டெல்லாம் உட்காந்து பேசி காலையில
சவுக்கடி முடிஞ்சு அடுத்த நிமிஷம் சவுக்கு தூக்கி நீங்க போயிட்டு இருக்கிறாரு இவரு. இப்ப என்னன்னா நல்லா நம்ம யோசித்து பார்த்தோம்னா ராமதாஸ் அதிமுக பக்கம் போறதுக்கு விருப்பப்படுறாரு, விஜய் அதிமுக பக்கம் போறது, கிட்டத்தட்ட இந்த கூட்டணி தேமுதிக இப்படியான ஒரு கூட்டணி வலுவாயிடும்ன்றது தான் இவரோட கணக்கு. ஆனா anbumani கணக்கு எப்படி இருக்குன்னா, பாஜக அதிமுக விட்டு வைக்காது, ஒட்டு மொத்தமா கலைச்சிரும், அவங்களுக்கு சிம்பிளே கிடைக்காது, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்க எல்லாரும் சேர்த்து பிஜேபிலாம் சேர்த்து நிற்கும்பா, நம்ம தான்ப்பா ஜெயிப்போம், வர தேர்தலில் வந்து நம்ம தனியாக நின்னோம்னா பெட்டிக்கு பெட்டியை வரும், கேஸ்ல இருந்து தப்பிச்சிருவேன், எம்எல்ஏ ஆறா ஆவா கட்டி போறான், நான் தான் எம்பி ஆயிட்டலாம், உனக்கு என்னப்பா எனக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் கொடுத்துருன்னு சொல்லிட்டானுங்க. இவ்வளவுதான் இவங்களோட டீலிங்கே போயிட்டு இருக்குது. அப்பங்காரன் எடுக்கிற முடிவு இப்படி, புள்ளக்காரன் எடுக்கிற முடிவு, ரெண்டு முடிவு எது இருந்தாலுமே மக்களுக்கு சார்ந்த முடிவு கிடையாது, அந்த மக்களுக்கு உண்டான ஒரு நல்லதும் அமைய போறது இல்லை. ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களுக்கு உண்டான முடிவு தான். ஸோ இவங்களோட விஷயம் வந்து ஒரு நாடக கம்பெனி இது. இந்த நாடக கம்பெனியில அப்பனும் புள்ளையும் மாத்தி மாத்தி வேஷம் கட்டிக்கின்னு கூத்து ஆடிக்கின்னு இவங்க நம்மளுக்கு மக்களை வந்து ஜோக்கர் ஆக்கிறதுக்கு இவங்க பாக்குறாங்க. ஆனா உண்மையான இன்னைக்கு அரசியல் ஜோக்கர்ஸ் இவங்க ரெண்டு பேர் தான். அப்படியே anbumani சொல்லும்போது பாருங்களேன், கவனிச்சு பாருங்களேன், அசிங்கம் அசிங்கம் அசிங்கன்றாரு. எது அசிங்கம்? நீ ராமதாஸ் புள்ளியா பிறந்தது அசிங்கமா? அப்ப எது அசிங்கம்? முகுந்தனை கட்சியில சேர்த்தானே முகுந்தனே அசிங்கமா? உங்க அக்கா புள்ள தானே அவன், அப்ப முகுந்தனே அசிங்கமா? அப்ப pattali makkal katchiயே அசிங்கமா? எது நீ அசிங்கம்னு சொல்ற? அசிங்கம் அசிங்கம் அசிங்கம்னு. அப்போ அந்த அசிங்கம் உனக்கு இப்பதான் தெரியுதா? அப்போ இத்தனை வருஷமா அப்பன் செஞ்சுன்னு அச அரசியல் இல்லை, எங்களை மாதிரி ஏழை எளிய மக்களுடைய ஊடெல்லாம் கொளுத்தும் போது, அந்த மண்டைகளெல்லாம் உடைக்கும் போது, எவ்வளோ வழக்குகளை சுமந்துட்டு இருக்கும்போது அப்பெல்லாம் உனக்கு அசிங்கமா தெரியலையா? செஞ்ச பாவம் மொத்தமா உன் குடும்பத்துக்கு உனக்கு தான் வந்து சேரும். அது உனக்கும் வரும், அக்கா பையனுக்கும் வரும், உங்க அப்பனுக்கும் மொத்தமா சேர்ந்து வரும். அப்போ anbumani பேசிட்டே இருக்கும்போது சொல்றாருல, சொன்ன உடனே தீரன் கை தட்டுங்கிறார் பாத்தீங்களா?
தீரன் நினைச்சிருப்பாரு, யோசிச்சிருப்பார்ல, ஏண்டா என்னை எப்படிலாம் துரத்தி விட்டுக்க கட்சியில விட்டு இந்த கட்சியை உருவாக்கணும் நான் உக்காந்துக்கிறேன், என்னை துரத்தி விட்டுட்டு என்னை எப்படி அலோல போட்டு போட்டீங்க, இன்னைக்கு அப்பனும் புள்ளியும் இப்படி போட்டீங்கன்னா உள்ளுக்குள்ள புலகாங்கி தான் படிச்சு சந்தோஷத்துல உக்காந்துருப்பாய் ஐயா தீரன் அவர்கள்.
இப்படி ஒரு பக்கம் ராமதாஸ், இன்னொரு பக்கம் anbumani ஒரே மேடையில கையில மைக் வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி சண்டை போட்டுக் கொள்வது கிட்டத்தட்ட இஷ்டம் இருந்தா இருந்தா வெளியே போ அப்படின்ட்டார், அங்கேயே சொல்லிட்டார் வெளியே போ அப்படின்ட்டார். இதை பார்க்கக்கூடிய கட்சிக்காரர்கள் அல்லது வன்னியர் மக்கள் என்ன நினைப்பாங்க? கட்சியை பத்தி என்ன நினைப்பாங்க?
தொடர் பா பாமக வந்து கூடாரம் காலியா இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க பாஜக கூட்டணி வச்சதுல இருந்து பாஜக அடியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரங்களையும் வந்து இழுத்துன்னு போயிட்டே இருக்கிறான். இது இவர் உணர்றார், ராமதாஸ் நம்ம கட்சிக்காக கூடாரம் காலியா இருக்குது. பத்தாக்குறைக்கு விஜய் போயிட்டு விக்கிரவாண்டியில எப்போ மீட்டிங் போட்டாரோ இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் எல்லாம் ஃபுல்லா போயிட்டு இருக்குது, மொத்தம் போயிட்டு இருக்குது.
இளைஞர்கள் அந்த பக்கம் போறாங்க,
ஏற்கனவே விஜயகாந்த் இருக்கும்போது இன்னைக்கு விஜயகாந்த் ஆத்மா சாந்தி அடையும் உண்மையிலேயே சொல்ல போனா. ஏன்னா இவங்க தேமுதிகவுக்கு விஜயகாந்த் கொடுத்த தொல்லை கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஆனா அதே ரிஷிவந்தியத்தில் நின்று அங்க ஜெயிச்சு காமிச்சு அவர் ஒரு வீரன் நிரூபிச்சுட்டு போனார். இன்னைக்கு அவரோட நினைவு நாள் அதுமா அவருடைய ஆத்மா மேல இருந்து பார்த்து இது ஒரு அரசியலாடா உங்களுக்கு சேர்த்து தொலைங்க சொல்லிட்டு மேல இருந்து நம்ம கேப்டன் வந்து இருப்பாரு.
ஓகே, நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி சார், நன்றிங்க சார்.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.